Hi friends, welcome back to E S Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸோட பட்டி வந்து நமக்கு கரெக்டாக எப்படி அளவு blouse வச்சு நம்ம மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்து அதை துணி வச்சு நம்ம எப்படி தச்சு கரெக்டாக வந்து எடுக்கலான்னு பார்க்கலாம். blousepatti வந்து நம்ம தைக்கும்போது நம்ம வந்து கரெக்டான மெத்தடில் தைக்கலைன்னா நமக்கு அந்த blouse பட்டியோட அந்த ஹூக் சைடு வரக்கூடிய பட்டியோட சைடு வந்து நமக்கு கரெக்டாக வராமல் மாற்றி மாற்றி வந்துடும். அப்புறம் பிரிச்சுட்டு நம்ம தைக்கிறது மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிற இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி பட்டி பர்ஃபெக்டாக நமக்கு இந்த மாதிரி ஒரே அளவில் கரெக்டாக வரும். இதை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணி தைக்கலாங்கிற ஃபுல் வீடியோ வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம பட்டி எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம blouse வந்து கட் பண்ணி எடுத்த பிறகு லாஸ்ட்டாக தான் நம்ம பட்டிக்கான துணி வந்து கட் பண்ணி எடுப்போம். அந்த பட்டிக்கான துணி வந்து நமக்கு எப்படி மீதி வரும், மீதி வரக்கூடிய துணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய துணி இருக்குது அப்படின்னா நீங்கள் நாலாக போட்டுக்கோங்க. இப்போ துணி கம்மியாக தான் இருக்குன்னா ரெண்டு துணியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கீழே வந்து நம்ம blouse அந்த பட்டி வந்து மடித்து தைப்போம்ல, அதுக்காக வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. துணி நிறைய இருந்துன்னா ஒரு இன்ச்சுக்கு போட்டு மார்க் பண்ணி இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. கம்மியாக தான் இருக்குன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம ஹூக் சைடு வந்து தையலுக்கான அளவு போகும்ல, அதுக்காகவும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம அளவு ப்ளவுஸை இப்படி ஹூக் சைடே எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் ஹூக் சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஒரு இன்ச்சுக்கு மேலே இப்படி வச்சுக்கோங்க. ப்ளவுஸை வந்து நான் இப்போ வச்சுருக்க மெத்தட்லேயே வச்சுட்டு அப்படியே கரெக்டாக நமக்கு அந்த அளவு மாறாமல் நம்ம blouse மேலே இருக்க பீஸை வந்து இப்படி நம்ம கீழே வந்து எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கு பிறகு நமக்கு அந்த பட்டி தச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த பட்டி வந்து கரெக்டாக நமக்கு அந்த அளவு தெரியும். அதை அந்த அளவுக்கு தகுந்த நம்ம கரெக்டாக வந்து நீங்கள் இதை இப்படி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ணியிருக்க மெத்தட்லேயே கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து நம்ம அந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவுக்கு கீழே வந்து நமக்கு blouse வந்துடக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம பட்டியோட ரெடி அளவையும் தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த அளவை கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கான அளவுன்னு மேலே எதுவும் விட வேண்டாம். ஏன்னா நம்ம பட்டியில் அந்த தையலுக்கான அளவோடு சேர்த்து தான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதனால நமக்கு எந்த அளவுமே எக்ஸ்ட்ரா விட வேண்டாம். இப்படி நம்ம மார்க் பண்ணும்போது நமக்கு ப்ள அளவு ப்ளவுஸில் என்ன பட்டியோட அளவு இருக்குதோ அந்த அளவு நமக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக அப்படியே கிடைக்கும். இப்போது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்க துணியெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி விட்டதுக்கு பிறகு ப்ளவுஸோட முன் பக்கத்தை இப்படி எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த பட்டி கட் பண்ணியிருக்கோம்ல அதை எடுத்து இப்படி வச்சு பாருங்கள், நமக்கு அந்த பட்டி கரெக்டாக இருக்கும். இப்போது ப்ளவுஸில் முன்பக்கம் வந்து நம்ம டாட்டு பிடிச்சதுக்கு பிறகு நமக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இருந்ததுக்கு பிறகு நமக்கு பட்டி பாருங்கள், நமக்கு கரெக்டாக வருது. அந்த அளவு கொஞ்சம் கூட கூடுதலோ குறவோ அப்படி வராமல் நமக்கு கரெக்டாக வருது. நான் காமிக்கிறேன் பாருங்கள், டாட்டு பிடிச்சதுக்கு பிறகு நமக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
இப்படி தான் நம்ம அளவு blouse வச்சு பட்டியை வந்து மார்க் பண்ணி எடுக்கணும். இதில் வந்து மெயின் கிளாத் வந்து அட்டாச் பண்ணுறதா இருந்தால் நம்ம மெயின் கிளாத்தையும் இந்த பட்டிக்கு தக்குன்னு கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் மெயின் கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பட்டியோட லைனிங்கை எடுத்துக்கோங்க. லைனிங்கை எடுத்துகிட்டு நம்ம அந்த லைனிங்கை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு இப்படி போட்டுட்டு நம்ம தைச்சோன்னா நமக்கு அல அது வந்து மாறி போகாது. இப்போ வந்து நமக்கு ரெண்டு சைடும் ஒன்று போல் வந்த மாதிரி ஆகிரும். அப்படி வராமல் கரெக்டாக நமக்கு ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வர்றது மாதிரி இருக்குன்னா நீங்கள் இந்த மெத்தட்லேயே தச்சு பாருங்கள். இப்போ நமக்கு ஹூக் சைடும் ஐ சைடும் எந்த இதில் வருமோ அந்த இதை வந்து நீங்கள் இப்படி ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு போட்டுட்டு அதில் ஒரு மார்க் போட்டு விட்டுக்கோங்க. மார்க் போட்டு விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நான் இப்போ வச்சுருக்க மாதிரி ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடே வச்சுக்கோங்க. கீழே வந்து நம்ம அந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல தையலுக்கான அளவு, அந்த அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி விட்டதுக்கு பிறகு அதே போல் நீங்கள் மெயின் கிளாத்து கட் பண்ணி வச்சுருப்போம்ல அந்த மெயின் கிளாத்தையும் எடுத்துக்கோங்க. மெயின் கிளாத்தையும் அதே போல் தான் நமக்கு அதுலேயும் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் இருக்கும். அந்த ஹூக் சைடும் ஐ சைடும் நமக்கு ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வர்றது மாதிரி வச்சுட்டு அதுலேயும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த நம்ம மெயின் கிளாத்து போட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து இந்த லைனிங்கை நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஹூக் சைடும் ஐ சைடும் ஒன்று போல் வர்றது மாதிரி தான் வச்சுருக்கோம். அதே போல் லைனிங்கையும் சேமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெண்டு சைடுமே வச்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு ஹூக் சைடும் ஐ சைடும் ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வர்றது மாதிரி நான் ரெண்டையுமே வச்சுருக்கேன். இதுக்கு பிறகு உள்ளே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணி கொடுப்போம். ஏன்னா பட்டி வந்து கொஞ்சம் திக்காக நம்ம உள்ளே கொஞ்சம் நிறைய துணி கொடுத்து தான் நம்ம வந்து தைப்போம். அதுக்காக நான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு கிளாத்தாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் வச்சுருக்கோம். வச்சுருக்கிறதுனால நமக்கு இந்த எக்ஸ்ட்ரா துணி வந்து உள்ளே போயிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நான் மெயின் கிளாத் வச்சுட்டு அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த நம்ம எக்ஸ்ட்ரா வேறு துணி கட் பண்ணியிருக்கோம்ல அதை வந்து வச்சுருக்கேன். இப்படி வைக்கும்போது வச்சுட்டு நம்ம தச்சு மாற்றி எடுக்கும்போது இந்த துணி வந்து நமக்கு உள்ளே போயிடும். அதனால் நீங்களும் இதே மெத்தடில் வச்சு பாருங்கள். வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணி வந்து உள்ளே போயிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம கரெக்டாக வச்சுட்டு நான் வந்து பின் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த துணி வந்து நமக்கு விலகி போகாமல் இருக்கிறதுக்காக பின் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு துணியில் தான் பின் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு உடனே நம்ம ஒன்று வந்து தச்சிருவோம். தச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்து வந்து தைப்போம். அதனால் அது விலகி போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு இதில் பின் பண்ணியிருக்கேன், ஒரு இதில் பின் பண்ணலை. இப்போ நம்ம மேலே வந்து வேறு கிளாத் துணி வச்சுருக்கிறதுனால அந்த ஒரு இன்ச் அளவையும் நான் இதிலே மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், அந்த ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவில் இப்படி ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம்.
தையல் போட்டதுக்கு பிறகு நீங்கள் இந்த மேலே இருக்க துணியை இப்படி எடுத்துகிட்டு பாருங்கள். நம்ம மார்க் பண்ணியிருக்க பாயிண்ட், அந்த ஹூக் சைடு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த பாயிண்ட்டு எந்த சைடு பார்த்து இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ நமக்கு ஆப்போசிட் சைடு இருக்குது, ஃபஸ்ட்டு இருக்குது. அப்போது இதே துணிலையும் நமக்கு அதே போல் இருக்கிறது மாதிரி இப்படி பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு துணிலையுமே நமக்கு ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு இருக்கிறது மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து கீழே தையலை போட்டுக்கலாம். இல்லாமல் இது வந்து இந்த சைடு பார்த்துட்டு நம்ம அதை அப்படியே மாற்றி திருப்பி என்ன இன்னொரு பட்டியை தைக்கும்போது நம்ம மாற்றி திருப்பி வச்சு தைச்சோன்னா நமக்கு கண்டிப்பாக ரெண்டாவது ஒருக்கா பிரிக்க வேண்டியதாக வரும். அதனால் நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரே டைமே ரெண்டு பட்டியுமே தைச்சிருங்க. அப்போ உங்களுக்கு எந்த தப்பும் வராது, கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அடுத்த பட்டியும் நான் அது கூட சேர்த்தே தைச்சிறேன். அதே போல் தான் நம்ம கீழே அந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த பின்னையும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அப்புறவு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இப்போ எடுக்கிறது மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மெயின் கிளாத்தை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து அந்த லைனிங்கை இப்படி விரித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், மெயின் கிளாத் இந்த சைடு இருக்குது, லைனிங் வந்து நமக்கு அடுத்த சைடு இருக்குது. இப்போ அந்த லைனிங்க்கு மேலே தான் நம்ம ஒரு பதிச்சு தையல் போடணும். மெயின் கிளாத் மேலே போடக்கூடாது, லைனிங்க்கு மேலே போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டாச்சு. அதே போல் நம்ம அடுத்த பட்டியையும் எடுத்து அதே போல் போ தைச்சிருங்க. நம்ம ரெண்டு பட்டியுமே ஒன்று போல் தைச்சோன்னா நமக்கு எந்த தப்புமே வராது. அதனால் ரெண்டு பட்டியுமே ஒன்று போல் தைச்சிக்கோங்க. அதே போல் அந்த மார்க்கிங்கையும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நமக்கு ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வருதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பட்டியிலையும் நான் அதே போல் பதிச்சு தையல் போட்டாச்சு. போட்டதுக்கு பிறகு நம்ம இந்த நூலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை இப்படியே நீங்கள் வந்து உள்ள கீ உள்ளே திருப்பிக்கோங்க. மேலே வந்து நமக்கு மெயின் கிளாத் இருக்கிறது மாதிரியும் கீழே வந்து நமக்கு லைனிங் இருக்கிறது மாதிரியும் நீங்கள் திருப்பிட்டு அந்த எண்டில் இருந்து ஒரு அரை இன்ச்சு கேப்பில் வந்து நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு தையல் போடுங்க. அப்போ நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே போல் நம்ம அடுத்த பட்டியிலையும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதே போல் இப்படி திருப்பிட்டு அந்த அரை இன்ச்சு கேப்லேயே நம்ம வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பட்டியுமே கரெக்டாக வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ வச்சு பாருங்கள், நமக்கு சேமாக இருக்கும். இப்போ இப்படி கொஞ்சம் துணியை வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து இப்படி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு எல்லா துணியுமே சேர்ந்து வந்துடும். ஒரு துணி வந்து விலகி போகாது, எல்லா துணியுமே சேர்ந்து வந்துடும். அதே போல் அடுத்த பட்டியிலையும் நம்ம அதே போல் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பட்டியுமே நம்ம அழகாக தையல் போட்டு எடுத்தாச்சு. இனி அதுக்கு அதே போல் இன்னொரு தையலும் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே இது உங்களுக்கு ஒரு தையல் போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு தையலே நீங்கள் போட்டு எடுத்தால் போதும். இப்போ இன்னொரு பட்டியிலையும் அதே போல் நம்ம இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ என்னென்னா நமக்கு வந்து லைனிங் தான் நமக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. மெயின் கிளாத் வந்து நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டு கிடையாது. நம்ம அதை வந்து கொஞ்சம் இதாக தான் கட் பண்ணியிருப்போம். லைனிங் தான் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட். அதனால பின்பக்கமாக லைனிங் எந்த சைடு இருக்கோ அந்த பக்கமாக திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து அந்த லைனிங் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கன நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் நான் இன்னொரு பட்டியிலையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். லைனிங் வந்து நமக்கு லைனிங் தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. அதனால் லைனிங் சைடே திருப்பி வச்சுட்டு நான் வந்து அந்த லைனிங் தக்கன கரெக்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து எந்த சைடு வந்து ஹூக் சைடு ஐ சைடு வருமோ அதையும் நான் கரெக்டாக ஒரு பாயிண்ட்டு மார்க் பண்ண பிறகு இப்போ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அளவுகள் எதுவுமே மாறாமல் நமக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலேயே நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அளவு வந்து கரெக்டாக வந்திருக்கு. பட்டியும் நீட்டாக நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கும் தைக்கணும்னா நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் வந்து பட்டி வந்து அளவு blouse வச்சு கட் பண்ணி கரெக்டாக நம்ம ரெண்டு பட்டியுமே ஒரே மெத்தடில் ஒரே டைம்லேயே ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி எடுத்தோன்னா நமக்கும் அளவு கொஞ்சம் கூட மாறாமல் கரெக்டான மெஷர்மெண்ட்டு அந்த அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.